ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த பதிவில் ராசியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் கூடவே நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் இந்த மாதத்தை எளிமையாக வந்து கடந்து வரலாம் அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ பதிவு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா கிரக நிலைகள் தான். ஸோ ஒவ்வொரு மாதத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கணும். அதனுடைய அடிப்படையில் தான் அந்த மாதத்திற்கான பலன்களே வந்து கிடைக்கும். ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி மிருகசிரீஷம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசியில் சந்திர பகவான் இப்போ இருக்கிறாரு. அதே போல் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்களுடைய கூட்டணியும் இருக்கு. அதே போல தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க. இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களானது ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து கிடைக்க இருக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நேரத்தை தங்களுடைய உயிருக்கு சமமாக மதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நேரமுமே வந்து வீணாக போகக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சம் இவங்க பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலைகளில் இந்த ஜனவரி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மாதத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே அதில் உங்களுக்கு சரியான ஒரு முடிவுக்கு வரவே முடியாமல் நிறைய தடுமாற்றங்களானது ஏற்பட்டுட்டு இருந்தது இல்லையா? அந்த மாதிரியான தடுமாற்றங்கள் எல்லாமே இந்த மாதம் வந்து நீங்கி போயிடும். அதாவது மற்றவர்களுடைய கருத்துக்களை எப்போவுமே வந்து ஏற்கவே மாட்டீங்க. எப்பவும் அதே மாதிரியே தான் அடுத்தவங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்க முடியாத நிலையானது உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பகைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வந்து சாமர்த்தியமாக தான் நீங்கள் சமாளிச்சுட்டு வரணும். நிறைய துணிச்சல் வந்து கிடைக்கும். பணவரவும் அதே மாதிரி திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். சொல்லப்போனால் ரிஷபராசி என்பவர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையும் குறைச்சிக்கோங்க. அதே போல் எதிர்ப்புகளும் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ எதிர்பார்ப்புகள் இல்லை அப்படின்னா ஏமாற்றங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டங்களில் முடிஞ்ச அளவுக்கு எதையும் யார்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க. தொழில், வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்களில் இது வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே இப்போ வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ போட்டிகள் குறைய ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வியாபாரம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிடும். புதுசாக நிறைய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். ஸோ தடுமாற்றம் அப்படின்றதெல்லாம் தாண்டி இந்த காலகட்டங்களில் நிறைய முன்னேற்றங்களை வந்து பார்ப்பீங்க. ஸோ எந்த வேலையாக இருந்தாலுமே முதல்ல வந்து கவனித்து செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதே வந்து தெரியும். ஸோ முதல்ல வந்து கவனிங்க. அப்போ தான் வந்து குழப்பமே வந்து தீர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நிறைய டென்ஷன் இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருந்த ஒரு குழப்பத்துக்கு இப்போ ஒரு தெளிவான ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி உங்களுடைய மனசு வந்து வேதனைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அதுலேருந்து இப்போ நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஸோ ஒரு தெளிவான நிலைக்கு வருவீங்க. அந்த குழப்பெல்லாம் நீங்கி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய செய்கைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காத மாதிரி தான் இருக்கும். ஸோ உறவுகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே ஒவ்வொரு தனித்துவமான குணங்கள் இருக்கும் பொழுது அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடக்கும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து சகிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் சொல்லப்போனால் அவங்களுக்கு வந்து கோபத்தை வந்து தூண்டக்கூடிய வகையில் கூட இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்களோட வந்து கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னா பெருசாக்கிக்காதீங்க பிரச்சனைகளை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வந்து அமைதியாக போங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. அதாவது வீட்டில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய சின்ன சின்ன சந்தோஷங்கள் கூட அது வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இவ்வளோ நாளாக இருந்ததை விட இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பிள்ளைங்களோடையும் நீங்கள் அனுசரித்து போகணும். அவங்க செய்யக்கூடிய விஷயங்களும் கூட உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். இருந்தாலுமே கூட அதையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். வாகனங்களில் போகக்கூடிய ரிஷபராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு லாபங்கள் அப்படின்றது அதிகமாக கிடைச்சாலுமே கூட பயணங்கள் அப்படிங்கிறது எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அதனால் இரவு நேர பயணங்களை முழுமையாக தவிர்த்துக்கோங்க. அதிகமான ட்ராவலில் வந்து போகாதீங்க. அப்படியே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கூட தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளுக்கு மட்டுமே வந்து போங்க. மற்றபடி எல்லாம் பெருசாக ட்ராவல் இருக்க வேண்டாம். நண்பர்கள் உறவினர்கள்ட்டெல்லாம் கண்டிப்பாக மனஸ்தாபம் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களோடெல்லாம் பெருசாக வந்து மிங்கிள் ஆகாமல் இருந்துக்கோங்க. எந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னு தெரியுதோ அதில் இருந்தெல்லாம் ஒதுங்கி இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எதுலேயும் வந்து நீங்கள் வந்து கலந்துக்க வேண்டாம். சொல்லப்போனால் ஒரு சில நேரங்களில் பெண்களுக்கு மட்டும் எப்படியாப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளானது இருந்தாலுமே கூட உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தைரியத்தையும் உறுதியும் மட்டும் கைவிட்டுறாதீங்க. அதை வச்சு தான் நீங்கள் அதெல்லாம் சமாளிச்சாகணும். ஸோ எதிர்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக வந்த இடம் தெரியாமல் போயிடும். இதனால் பெருசாக நீங்கள் வந்து எதுலேயும் கவலைப்பட வேணாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு விவகாரத்தில் நீங்கள் சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதிலேருந்து சாமர்த்தியமாக வெளியே வந்துடுங்க. அதாவது நீங்கள் வந்து உஷாராயிக்கணும். மற்றவங்கள முன்னாடி நிறுத்திட்டு நீங்கள் தப்பிச்சிக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ இதை வந்து செஞ்சு தான் ஆகணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை யாரும் ஏமாத்துற மாதிரி இருந்தால் இந்த விஷயத்தை செய்யறதுக்கு நீங்கள் தயங்கவே கூடாது. அதே போல் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை இந்த டைமில் கொடுக்க போகுது. ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம்லாம் கைக்கு வந்துடும்.
வெளியில் போகிற ஃபங்க்ஷனு, அதாவது நிறைய விஷயங்களை வந்து அட்டன் பண்ணுவீங்க. நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் சாதுரியமாக பேசியே எல்லா காரியத்தையும் சாதிச்சிடுவீங்க. அதுவும் குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு வளர்ச்சி நீங்கள் அடையிறீங்க அப்படின்னா உங்களை நோக்கி நிறைய முட்டுக்கட்டைகள்லாம் வரும். அதையெல்லாம் வந்து தகர்த்து எரிஞ்சிட்டு உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு நேரம். ஸோ பயணங்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். பணவரவு நல்லாவே இருக்குது. கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். ஸோ கடினமான உழைப்புகள் கொடுத்தாலுமே அதற்குரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனால் உழைக்கிறதுக்கும் நீங்கள் வந்து தயங்க வேண்டாம். மேலிடத்தில் வந்து கனிவான பார்வைகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, ரிஷபராசி உடையவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் கல்வியை பற்றிய கவலைகள் நிறையவே வரும். ஸோ டென்ஷன்லாம் வந்து படாமல் அதெல்லாம் குறைச்சிட்டு பாடங்களில் வந்து கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வரைக்குமே நம்ம பார்த்தது ராசியின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் இந்த ஜனவரியில் கிடைக்க போகுது அப்படின்றது தான். ஆனால் இப்போது நட்சத்திர ரீதியாக பார்க்க போகிறோம். ஸோ ராசி நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் வந்து வித்தியாசப்படும். ஸோ இதையெல்லாம் தாண்டி உங்களுடைய தசாபுத்திகள் என்ன நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி பார்க்கும்பொழுது இன்னுமே நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். ஸோ இப்போ நட்சத்திர ரீதியாக பார்க்குறோம் அப்படின்னும் போது கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் கட்டாயமாக புதுசாக வந்து வீடு, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் வீட்டை கூட வந்து வாங்கலாம், பழைய வீட்டை புதுப்பிக்கலாம். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கெல்லாம் இந்த டைம் வந்து சூப்பரான ஒரு டைமிங். மேலும் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க மற்றவங்களுடைய மனசு நோகும்படி வார்த்தைகளை எல்லாம் வந்து பேசிட்டு வந்துடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உங்களை விட்டு பிரிந்து போனவங்க ஒன்று சேரணும்னு நினைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அதில் நிறைய ஈடுபாடுகள் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் வரக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து சாதகமானவர்களாக இருக்காங்களா, சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் தொழில், வியாபாரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ லாபங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதுசாக தொழில் தொடங்கலாமான்னா தாராளமாக தொடங்கலாம். கூட்டு தொழிலையும் லாபம் கிடைக்கும். ஸோ நீங்கள் தனியாகவும் ஆரம்பிக்கலாம், சேர்ந்தும் வந்து செய்யலாம். நிறைய நம்பிக்கைகள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் நிறைய பேர் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ எல்லாருடைய ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்குது. ஆனால் என்னதான் உங்களுக்கு வரவு வந்தாலுமே கூட வரவுக்கேற்ற செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் மிச்சப்படுதல் அப்படின்றது இல்லாமல் போயிடும். வரி செலுத்துறதுலையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டேக்ஸ் கட்டக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா எதுக்கெல்லாம் கட்டணும், எப்போல்லாம் கட்டணுமோ பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க. வேலையாட்களால் ஒரு சில பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ அவங்களையெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த டைம் வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும்.
அடுத்ததாக மிருகசீரிசம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வேலைப்பளு கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். எதை செய்கிறதா இருந்தாலுமே, எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலுமே உங்களுக்கு சாமர்த்திய குணம் இருக்குது அப்படின்றதுனால எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். அதே போல் இடமாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இடமாற்றமும் கிடைக்கும், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் நிறைய நடக்க இருக்குது. இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கிறதுக்கு ஸ்ரீரங்கநாதரை வந்து வணங்கிட்டு வந்துடுங்க. உங்களுடைய பாவங்கள் எதுவும் இருந்தாலும் எல்லாம் நீங்கி போயிடும். ஸோ வாழ்க்கையில் அடுத்து நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறைகளை செய்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 16, 17, 18 இந்த 3 நாட்கள் இருக்குது. இந்த 3 நாட்களுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னால் ஜனவரி 9 மற்றும் 10 இந்த 2 நாட்கள் இருக்குது. ஸோ இந்த 2 நாட்கள்லையுமே நீங்கள் முக்கியமான விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயமாக இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பதிவில் பார்த்த தகவல்கள், நீங்கள் கேட்ட தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய தகவல்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் இதனுடைய கருத்துக்களையும் எங்களோட மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தவறாமல் செய்து பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.